அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம், இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி புரட்டாசி முப்பது, இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் அக்டோபர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று கீழ் நோக்கினால் அதே போல் நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து எட்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். திதி இன்று பிற்பகல் ரெண்டு முப்பத்தி வரை தசமி, பின்பு ஏகாதசி. யோகம் வந்து இன்று சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். ராசி பார்த்தீங்கன்னா தனுசு மகரம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த தனுசு ராசி தனுசு லக்கணம், மகர ராசி மகர லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாங்கி செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்திராசி இருக்கக்குள்ள மிக விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த சந்திராசிரமே காரணமாக இருக்கும் ஒரு ஒரு ஜாதகருக்கும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து நம்மளை நம்மளை தற்காத்துக் கொள்ளணும். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதியர்களுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தையும் சுப வரையும் சேர்த்து இயக்கினால் அற்புத பலன்களை பார்க்க முடியும். இன்று வியாழக்கிழமை என்பதால் குரு பகவான் தான் இன்றைய ஓரநாதன், கதாநாயகன். அவருடைய ஓரை பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இதுக்கு அடுத்து இரண்டு மணி நேரம் அசுப ஓரை இயங்கும். செவ்வாய் ஓரை, சூரிய ஓரை. அதை தொடர்ந்து மூன்று மணி நேரம் சுப ஓரை இறங்கும். சுக்கிர சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை. இந்த சுப ஓரைகளை இயக்கி நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அதே போல் இந்த வியாழக்கிழமையில் யமகண்டத்தில் சுப ஓரையோடு சேர்த்து இயக்கக்குள்ள அற்புத பலன்கள் பார்க்க முடியும். ஏன்னா திரிகோணத்திலையும் கேந்திரத்திலையும் குருவும் கேதுவும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் சிறந்து விளங்குவார். பேரும் புகழும் மதிப்பு மரியாதை செல்வாக்குன்னு சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பை அந்த குரு பகவானும் கேதுவும் சேர்ந்து தருவாங்க. அதன் அடிப்படையில் வியாழக்கிழமையில் யமகண்டத்தோடு சேர்த்து நீங்கள் ஒரு காரியத்தை செய்யக்குள்ள அது நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை தேடி தரும்.
இப்போ ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒம்பது டு பத்து முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். சூலம் வந்து தெற்கு. கோயிலுக்கு சென்றால் தெற்கு சைடு பார்த்து தான் நீங்கள் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் மிக விரைவில் நிறைவேற்றப்படும். அதே போல் கோயிலுக்கு சென்றால் சிவன் கோயில் அமர்ந்து வரணும். பெருமாள் கோயில் சென்றுக்கலாம், அமரக்கூடாது. சாமியை வணங்கிட்டு உடனே கிளம்பி வந்துடணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ தான் நீங்கள் கோயில் போகிறதுல நீங்கள் வேண்டும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். சூலம் வந்து தெற்கு. ஏன்னா இப்போ எந்த கோயிலுக்கு சென்றாலும் தெற்கு சைடு பார்த்து இன்று கற்பூர விளக்கு ஏற்றினா தான் நூறு சதவீதம் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் ஒரு எதிர்ப்போ பண விரயமோ மன கஷ்டமோ ஏற்படக்கூடிய நாள். உங்களுடைய வார்த்தைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மற்றவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் புத்தி கூர்மை, விவேகம், உங்களுடைய அறிவு திறமையை வைத்து இன்ற நாள் இயங்கும். உங்களுடைய அறிவை பார்த்து மற்றவங்க வியப்படைவாங்க. அற்புதமான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் ஒரு ஒரு பயமோ ஒரு அச்சமும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் பிள்ளைகளிடத்திலும் பாசம் கிடைக்கும். அலுவலகத்திலும் அன்பு பாசம் கிடைக்கும். மதிப்பு மரியாதையும் உயரும். கன்னிராசியை பொறுத்த மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி, கீரை விற்கிறவங்க இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த மட்டும் வம்பு சண்டைகள் தேடி வரக்கூடிய நாள். பண விரயங்கள் ஆகக்கூடிய நாள். அதனால் மிகவும் விழிப்புணர்வோடு இருங்க. மேலதிகாரிகிட்ட பேசக்குள்ள மிக கவனமாக பேசுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் ஒரு பெருமை மிக நாள்னே சொல்லலாம். உங்களுக்கு ஒரு செல்வாக்கியம் ஒரு மதிப்பையும் உயர்த்தக்கூடிய நாள். அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்பமயமான நாள், மகிழ்ச்சிகரமான மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழக்கூடிய நாள், அற்புதமான நாள். கணவன் மனைவிடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கும். அதே போல் அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் ஒரு ஆக்கப்பூர்வமான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே போல் உங்களுக்கு செல்வாக்கை உயர்த்தும், வருமானத்தையும் இரட்டிப்பு ஆக்கக்கூடிய நாள். அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும், பணவரியம் இருக்குது. அதனால சுபவரியமாக பண்ணுங்கள். கோபத்தை அடக்கி இந்த நாளை செலவு செய்யுங்க, சிறப்பாக அமையும்.
மீனராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள், கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதே போல் பிள்ளைகளிடத்திலும் அன்பு பாசம் அதிகமாக கிடைக்கும். அலுவலகத்திலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகளும் உங்களுக்கு உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து உங்களை பாராட்டுவாங்க. அற்புதமான நாள். இப்போ இந்த தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய் செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. ஏக்காரத்தை கொண்டு வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.